sivagangai மாவட்டம் திருப்புவனம் அருகே உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பெறப்பட்ட 50க்கும் மேற்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் மிதந்து வந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. sivagangai மாவட்டம் திருப்புவனம் அடுத்துள்ள கீழடி, பூவாந்தி, மடப்புரம், ஏனாதி, நெல் முடிக்கரை பகுதிகளில் கடந்த 21, 22 ஆகிய தேதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்ட முகாம் நடைபெற்றது. தமிழக முதல்வர் ஸ்டாலினால் துவக்கி வைக்கப்பட்ட திட்டத்தின் தரப்படும் மனுக்கள் 45 தினக்குள் தீர்வு காணப்படும் என தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் திருப்புவனம் வைகை ஆற்றில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் பெறப்பட்ட 50க்கும் மேற்பட்ட மனுக்கள் மிதப்பதாக தகவல் வெளியானது. இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த கார்த்திக் என்ற இளைஞர் திருப்புவனம் காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்தார். விரைந்து வந்த காவல்துறையினர் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த கிராம நிர்வாக அதிகாரி தலையாரி ஆகியோர் ஆற்றில் மிதந்து சென்ற மனுக்களை சேகரித்து எடுத்து சென்றனர். தமிழகம் முழுவதும் 45 தினக்குள் தீர்வு காணப்படும் என மனுக்கள் கொடுத்த மக்களுக்கு இச்சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்கை சமூக ஆர்வலர்கள் வன்மையாக கண்டித்து வருகின்றனர். எனவே இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அரசு துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மீது அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர்.
கீழே இப்போ குண்டு போட்டிருந்தாங்கன்னா நல்லா முடிச்சு கட்டி போட்டிருந்தாங்கன்னா வெளியே வர.
எப்படியும் மூடை மூடையா போட்டிருப்பாங்களோ?
ஏன்னா ஒன்று ரெண்டு பேப்பர் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா எதுக்கு?
மற்றதுனா உள்ள மூலிகை இருக்குமா அதுல?
ஆமா இருக்கலாம்.
இது எவ்வளோ அடி ஆழம்?
இது வந்து ரெண்டாவது மட்டத்துக்கு மேல இருக்கும்.
ரெண்டு ஆள் மட்டும் இருக்குமா?
ஏன்னா இதுல உள்ளது போட்டாங்கன்னா தெரியாது, அதனால தூக்கி போட்டது.
ஓ ஓ, அப்ப மூடையோட கட்டி கொண்டு வந்து போட்டா ஒன்றும் தெரியாதுன்றீங்க.
ஆமா கட்டாயம் தெரியாது. ஏன்னா ஆளை நிறைய இருக்கு. இப்ப இது வெளியே கிடக்கறனால நம்மளுக்கு தெரியுது, இல்லைன்னா தெரியாதுல்ல.
பார்த்து கவனம்.
அவங்க ஏதோ போடும்போது மிஸ்டேக்கா போட்டாங்க, இல்லைன்னா நமக்கு சுத்தமா தெரிஞ்சிருக்காது.
எல்லாத்துலயுமே அதிகாரிகள் சீல் வச்சு சைன் இருக்கும்.
எல்லாத்துலயும் சீல் வச்சு சைன் இருக்கு. எல்லாத்துலயும் அவங்க இது தாலுகா ஆபீஸ்ல இருந்து போட்ட சைனு சிக்னேச்சரு. ஆத்துக்குள்ள எப்பயும் நடந்து வருங்க. நான் நடந்து வரும்போது பாத்தீங்கன்னா
பிள்ளையார கரைக்கிறதுக்கு பதிலாக பையில கரைச்சி விட்டு போயிட்டாங்களோ?
சொல்லுங்க. சரி, நான் கொஞ்சம் கூப்பிடுறேன்.